வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த ஒரு பார்வைக்கான பர்ஸ்பெக்டிவே மாறிடும், அடியோட மாறிடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் ஷுவராக சொல்கிறேன், இது வரைக்கும் இது சொன்னதே கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே இதை யாருக்காவது பகிர்ந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். பகிர்ந்து கொடுக்குறீங்களோ இல்லையோ அந்த ஒரு யோசனை, இதை இவங்களுக்கு அனுப்புனா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வரும். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நம்ம லோனை பற்றி நிறைய வீடியோ பார்த்துக்கிட்டு வரோம். லோன் மோட்டிவேஷனல் பார்க்குறோம், அப்புறம் லோன் அவேர்னஸ் பார்க்குறோம், அண்ட் லோனை பற்றி ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா அதையும் நம்ம தெளிவாக நம்மளுடைய சேனலில் பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம காலையில் வந்துட்டு எஸ்பிஐ பேங்க்கோட பர்சனல் லோன் டீட்டெயிலை பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். அதை நீங்கள் பார்க்கலைன்னா கீழே லிங்க் இருக்குது, போய் பார்த்துருங்க. நம்ம அடுத்த வீடியோ தான் போட்டிருக்கோம், அதை போய் பார்த்துருங்க. அண்ட் அதே போல் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது லைஃப் சேஞ்சிங் மோட்டிவேஷனல் வீடியோ. இது ஏதோ நான் வந்துட்டு எனக்கு கற்பனையில் வந்ததை அடிச்சு விடுறேன் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு உண்மை சம்பவம். ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட், நம்ம சரவணா லெஜண்ட் கிடையாது, மிகப்பெரிய லெஜண்ட். அந்த காலத்துல வேற லெவலா கொடிகட்டி பறந்த ஒரு மன்னன் இந்த ஒரு விஷயம் மூணு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த மூணு விஷயம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக நீங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடிய பர்ஸ்பெக்ட், அதாவது பார்வையாகப்பட்டது மாறிடும். நீங்க என்ன விதத்துல பார்த்துட்டு இருக்கீங்களோ அது மாறுங்க. சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேர் என்கிட்ட சொல்றது என்னன்னா, லோன் வாங்கிட்டேன், என்னால முடியல, நாலு பேர் என்ன அசிங்கப்படுத்துறாங்க, எனக்கு அங்க காசு தரணும், இங்க காசு தரணும், சரியா வருமானம் இல்லை, மனைவி மதிக்கல, இல்லை ஹஸ்பண்டை மதிக்கல, இல்லை குடும்பத்துல யாருமே எங்களை மதிக்கல, எங்களை எல்லாருமே ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒன் பை ஒன்னா அடுக்கிக்கிட்டே போறாங்க. யார் என்ன சொன்னாலும், யார் எதை சொன்னாலும், நீங்க நான் இப்படிதானே ஒத்துக்கிற வரைக்கும் நீங்க அப்படி கிடையாது அப்படின்றத மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அதாவது ஒரு மன்னர் நல்லா வந்துட்டு வாழ்ந்து பயங்கரமா வந்துட்டு நாட்டெல்லாம் கைப்பற்றி நிறைய புகழையும் பேரு பணம் எல்லாத்தையும் சம்பாதிச்ச ஒரு மன்னர். அவர் பேரை சொன்னா, நான் இந்த வீடியோ முடிவில் தான் அவர் பேர் சொல்லுவேன். அவர் பேரை சொன்ன உடனே கண்டிப்பாக இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மூலையில இருக்கக்கூடிய கடைக்குடி மனிதனாக இருந்தாலும் சரிங்க, அப்படி ஒரு ஓ அவரா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அவரே அதை சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரி வரும். அந்த மன்னர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய வந்துட்டு அதாவது தன்னுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய நிறைய தளபதிகளை கூப்பிட்டும் நிறைய வந்து மந்திரிகளை கூப்பிட்டும் இந்த ஒரு வார்த்தையை சொல்றாரு. நான் இப்பொழுது இறக்கும் தருவாயில இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், நான் எவ்வளவோ சாதனைகள் படைச்சிட்டேன், நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டேன், மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டேன், கெட்டது செஞ்சுட்டேன், ஒரு நாட்டை அழிச்சிட்டேன், ஒரு நாட்டை கைப்பற்றிட்டேன், எல்லா விதமான விஷயங்களும் நான் பண்ணிட்டேன்.
இப்பொழுது இந்த பூமியிலிருந்து நான் விடைபெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நான் இத்தனை ஆண்டு காலமாக சாதனை படைச்சதும் சரி, கஷ்டப்பட்டதுலையும் சரி, நிறைய பேரு புகழ் எல்லாத்தையும் சம்பாதிச்சதுலையும் சரி, நான் கத்துக்கிட்ட விஷயத்த மக்களுக்கு நான் சொல்லணும். அப்போ நான் இறந்த பிறகு நீங்க இதை எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது முதல்ல அவர் இறந்த உடனே அவர் தூக்கிட்டு போறாங்க இல்லைங்களா, அவருடைய உடம்பு தூக்கிட்டு போற வழி முழுவதும் தங்கம், பணம், நகை, வைரம், வைடூரியம் இது எல்லாத்தையும் நீங்க போட்டு வைக்கணும். வழி ஃபுல்லா போட்டு வைக்கணும். அப்போ வந்துட்டு அங்க இருக்கக்கூடியவங்களாம் யோசிக்கிறாங்க, என்ன இவர் காசு பணம் இருக்குன்னு இவ்வளோ வந்து யோசிக்கிறாரா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அவருடைய வந்துட்டு கைகள், அதாவது வந்து சவப்பெட்டியில எடுத்துட்டு போவாங்க பாத்தீங்களா, அவருடைய இரண்டு கைகளும் இப்படி வந்துட்டு வெளியில இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அவங்களுக்கு ஒரே குழப்பம், என்ன கையை வெளியில இருக்குன்றாரு, நகை போடணுன்றாரு, தங்கம் பணம்னா அவர் சம்பாரிச்ச பணத்தை எல்லாத்தையுமே அதுல போடணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த சபையில. அப்போ இன்னொரு வார்த்தையை சொன்ன உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன ஆச்சு, மன்னர் இருக்கும் தருவாயில ஏதோ ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த மருத்துவர்களை கூட்டிட்டு வந்து என்னுடைய சவத்தை தூக்கிட்டு போக சொல்லுங்க. இது நீங்க வந்துட்டு எதையும் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி தான் என்னுடைய உடம்பை அடக்கம் பண்ணணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் நீங்க சாங்கிய சம்பிரதாயம் எதையும் பார்க்கக்கூடாது. நீங்க முழுக்க முழுக்க நான் சொல்ற இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அவர்கள் இந்த மருத்துவரிடம் போனால் தன்னுடைய உயிரை காப்பாற்றாதவங்க, அதாவது தன்னுடைய உயிர் போகவே போகாது, இந்த மருத்துவர்கள் உயிரை காப்பாற்றி விடுவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த மருத்துவர்களை கூட்டிட்டு வந்துதான் என்னுடைய உடம்பை நீங்க தூக்கிட்டு போய் அடக்கம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவரு கேட்டிருக்காரு. இப்ப இதெல்லாம் இந்த மூணு கண்டிஷனையும் கேட்ட உடனே உங்களுக்கே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அதே குழப்பம் எனக்கும் அந்த புக்கை படிக்கக்குள்ளே இருந்தது. அதே குழப்பம் அந்த சபையில இருக்கக்கூடிய வந்துட்டு அவர்களுடைய மந்திரிகள், சிப்பாய்கள், தளபதிகள் எல்லாத்துக்குமே அந்த சந்தேகம் இருந்தது. எல்லாருமே குழப்பமா தயக்கத்தோட மன்னர்கிட்ட கேட்கிறாங்க, மன்னா ஏன் இது போன்ற விஷயங்களை சொல்றீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்கிறாங்க. கண்டிப்பா இந்த விளக்கத்தை நீங்க மக்கள்கிட்டயும் சொல்லணும், நான் உங்ககிட்டயும் சொல்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு, அதாவது எதற்காக நான் வழி நெடுக்கமும் நான் நகையை போட்டுட்டு போக சொன்னேன்னா, நான் எவ்வளவோ கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிருக்கேன், என்கிட்ட இல்லாத பணம் அப்படின்றது கிடையாது. அப்போ இந்த பணத்தை எதையுமே நான் இறக்கும் தருவாயில் எடுத்து செல்ல முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக நீங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏமா நான் கைகள் வெளியில அப்படின்னு கேட்கக்குள்ள, நான் எவ்வளவோ போர்களை சந்திச்சிருக்கிறேன், எவ்வளவோ நாட்டை வந்து கைப்பற்றி இருக்கிறேன், எவ்வளவோ சாதனைகளை புரிஞ்சிருக்கேன். ஆனா நான் இறந்த பிறகு என் கையில ஒண்ணுமே இல்லை.
நான் எதையுமே எடுத்துட்டு போகல அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு வரணும். அதை உணர்த்தும் வகையில என்னுடைய கைகளை வெளியில வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவரு சொல்லியிருக்காரு. அப்புறம் கடைசியா இவங்களுக்கு ஒரு கேள்வி, அப்புறம் எதற்காக நீங்க தலை சிறந்த மருத்துவர்களை உங்களுடைய சவப்பெட்டியை தூக்கிட்டு போய் அடக்கம் செய்ய சொல்றீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி. அப்ப அதற்கு மன்னர் புன்னகையோட இந்த ஒரு வார்த்தையை சொன்னாரு. எவ்வளவு தரை தலை சிறந்த டாக்டராக இருந்தாலும் சரி, தலை சிறந்த மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு இறப்பை தடுக்க முடியாது என்பது மக்களுக்கு புரிய வேண்டும் அப்படின்ற ஒரு உணர்த்தலை கண்டிப்பா இது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த மாவீரன் அலெக்சாண்டர் சிக்கந்தர் அப்படின்ற ஒரு மாவீரன் வந்துட்டு இந்த ஒரு வாக்கியத்தை சொல்லியிருக்கிறாரு. அதன்படியே அவருக்கு எல்லாமே அதுவும் நடந்திருக்குது. அதாவது நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தா ஃபேமிலியில எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள், எவ்வளவோ விஷயங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. அதுல நம்ம யோசிச்சு பார்த்தோமா, நம்ம பணத்துக்காக அடிச்சுக்கிறாங்க, சொத்துக்காக சண்டை போட்டுக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வந்துட்டு வாழும் பொழுதே உருவாக்கி கொள்றாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பணத்தை திரும்ப நம்ம இறந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு போக முடியுமா? மூணு வேளை சாப்பாடு தான் நம்மளால சாப்பிட முடியும். பணம் இருக்கு அப்படின்றதுக்காக முப்பது வேளை சாப்பாட்டையா சாப்பிட முடியும்? இது ஒரு விஷயம். அதே போல என்னதான் நம்ம பேரும் புகழ் நகை பணம் எது வச்சுட்டு இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நம்ம என்ன கையில போட்டு பையில வச்சு இறக்கும் தருவாயில் எடுத்துட்டு போய் மேலேயா செலவு பண்ண போறோம்? கிடையாது, அது எதுவுமே கிடையாது. அப்போ நான் வந்துட்டு என்னுடைய உடம்பை பார்த்துக்க மாட்டேன், நான் கண்ட மேனிக்கு இருப்பேன், நான் வந்துட்டு பெரிய ஆளு, எனக்கு வந்துட்டு சிரஞ்சீவி வரம் கிடைச்சிருக்கு, நான் இனி சாகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் யாருக்குள்ளேயும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த டாக்டர்ஸ். ஸோ அந்த டாக்டர் எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வைத்தியராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, ஒரு உயிர் போவதை தடுக்க முடியாது. அதனுடைய ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அதை தடுக்க முடியாது. ஆனால் சில விபத்துகள்ல இருந்து உயிரை காப்பாத்துறது இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு மனிதனுடைய உயிரை பிடித்து வைத்திருக்க முடியாது. இந்த உலகத்திலே நீ இருந்தே ஆகணும், ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் இரு அப்படின்னு மாதிரி பிடிச்சு வைக்கவே முடியாது அப்படின்றத ஸோ இது நமக்கு உணர்த்துது. சரிங்க, கண்டிப்பாக இந்த பதிவு மாவீரன் அலெக்சாண்டர் ஸோ இவருடைய பதிவு எப்படி இருந்தது, இவர் சொன்ன விஷயங்கள் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதை கேட்கும் போதே எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்றது கிடைச்சிது. கண்டிப்பாக இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் கிரியேட் பண்ணி கொடுத்தேன். This video only for educational purpose and knowledge purpose. So இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சோ நான் பார்த்து படித்த விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.